என்ன மீன் அது? கெண்டையா? கொஞ்சம் காட்டுங்களா மீன். சாலா. ஆ கெண்டையை போகிறோம்ல. ஆ
ஏன்பா வந்து வீடியோ எடுத்து போட வந்தீங்களா?
ஆ
சரவணா
பெருசாக கொண்டு வந்துடுறேன்.
இல்லை என் பையன் ஊத்து விட்றாங்க ஆத்துல.
யார்? ஃபுல்லாமே வெறும் காடு தான். என்னை சுற்றி இருக்கிறது ஃபுல்லாக காடு தான். அந்த காட்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆறு இருக்குது பாருங்கள். இந்த ஆற்றுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வெறும் கெண்டை மீன் தான் தூக்குறாங்க. சாலா கெண்டை தான் தூக்குறாங்க. ஒருத்தொருத்தவங்க 1 கிலோ 1.5 கிலோ அளவுக்கு தூக்குறாங்க. அதாவது ஒரு ஊரே வந்து ஃபேமிலி வந்து பிடிச்சி பார்த்துருக்கீங்களா நண்பர்களே? இந்த ஏரியாவில் தான் பிடிச்சிட்டு இருக்காங்க நண்பர்களே. எவ்வளோ வண்டி நிற்கிது பாருங்கள். டிராக்டர் டாடா ஏசியில் வச்சு ஏற்றிட்டு இருக்காங்க பாருங்கள். டாடா ஏசியில் வச்சு ஏற்றிட்டு இருக்காங்க பாருங்கள் நண்பர்களே. அதாவது உயிரோட பிடிக்கிற மீனை வந்து அப்படியே வந்து டாடா ஏசியில் வாங்கி வாங்கி கிலோ கணக்கில் ஏற்றிட்டு இருக்காங்க ஏற்றுமதி. ஸோ பாருங்கள் நண்பர்களே, அங்கே ஒரு டீம் வந்து பிடிச்சிட்டு இருக்காங்க. அங்கே ஒரு 100 150 பேர் பிடிச்சிட்டு இருக்காங்க. அது அப்புறம் போய் பார்க்கலாம். இப்போ இங்கே வந்து ஒரு பெரிய பெரிய கெண்டை மாட்டுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம வந்து போயிட்டு விமர்சனம் பண்ணி எவ்வளோ எவ்வளோ பெரிய மீன் பிடிக்கிறாங்க, எப்படி மீன் பிடிக்கிறாங்க, எல்லாம் வந்து மைதா மாவு டப்பா தூண்டி தான் மட்டும் பிடிச்சிட்டு இருக்காங்க. நம்ம சேனலுக்கு வர நண்பர்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நீங்கள் வீடியோ எடுத்து போட, வீடியோ எடுத்து போட தான் எங்களுக்கு மீன் ஆக மாட்டேங்குது.
அப்போ தானே மீன் மாட்டுது.
மேலே உள்ள தண்ணி மட்டும் அந்த கலரோடைய
அப்புறம் வந்து டப்பா தூண்டி தான் பாருங்கள் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க பாருங்கள். ஆமாம், இதோட அழிஞ்சிடணுங்கிறாங்க. வீடியோ வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே இருங்க. எல்லோரும் ஒரு ஒரு மீன் கெண்டை 1 கிலோ அரை கிலோ முக்கால் கிலோ இப்படி தான் தூக்கிட்டு இருக்காங்க. வீடியோவில் பார்க்கலாம்.